தங்கம் மற்றும் தங்க நகைகள் அப்படின்னாலே எல்லாத்துக்கும் ஒரு அலாதி பிரியம் இருக்கும். அதுவும் இந்தியாவில் வந்து தங்கத்துக்கு வந்து மவுஸ் கூட. அதுவும் நம்ம இந்தியாவில் ஒரு அவசரம் எமர்ஜென்சி அப்படின்னாலும் ஆடம்பரம் அப்படின்னாலும் தங்கத்தை பயன்படுத்துறதுல நம்ம இந்தியர்கள் வந்து அடிச்சுக்க முடியாது. ஸோ இதெல்லாம் வந்து உண்மைப்படுத்துகிற விதமாக வந்து gold கவுன்சில், உலக gold கவுன்சில் வந்து ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவில் இருக்க பெண்கள் மட்டும் சுமார் 24,000 டன் தங்கம் வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த 24,000 டன் தங்கம் அப்படிங்கிறது இந்த உலகத்தில் இருக்க தங்கத்தில் 11% தங்கத்தை வந்து இந்திய பெண்களிடம் உள்ளதா வந்து gold கவுன்சில் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த 11%மே வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தின் முதல் 5 நாடுகள் தங்கத்தை விட இது வந்து அதிகமாக வந்து கருதப்படுது. இந்தியாவை தொடர்ந்து மற்ற நாடுகளுமே இந்த பட்டியலில் வந்து இருக்காங்க. ஸோ அந்த பட்டியல் படி பார்த்தோம்னா இந்தியா தான் முதல் இடத்துல இருக்காங்க, 11%, அதாவது 24,000 டன் தங்கம் வந்து வச்சிருக்காங்க. அடுத்ததாக america வந்து 8,000 டன்னும், ஜெர்மனி 3,300 டன்னும், italy வந்து 2,450 டன்னும், france வந்து 2,400 டன்னும், Russia வந்து 1,900 டன்னும் வந்து வச்சிருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்தியாவில் இந்த 11% 24,000 டன் தங்கம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 40% வந்து தென்னிந்திய பெண்களிடம், south india பெண்களிடம் வந்து இருக்கதா வந்து சொல்லியிருக்காங்க. சவுத் இந்தியன் பட்டியலுமே Tamilnadu ட்டில் உள்ள பெண்கள்கிட்ட வந்து 6,720 டன் தங்கம் வந்து இருக்கதா வந்து சொல்லியிருக்காங்க. உலக gold கவுன்சில் வெளியிட்ட இந்த பட்டியல் படி பார்த்தோம்னா இந்தியாவில் சராசரியாக திருமணம் ஆனவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து 500 கிராம் தங்கமும், திருமணம் ஆகாதவங்க வந்து 250 கிராம் தங்கமும் வந்து சராசரியாக வச்சிருக்கதா வந்து ஒரு கணக்கு காட்டியிருக்காங்க. இதில் பெண்களை காட்டியும் ஆண்கள் வந்து சராசரியாக 100 கிராம் தங்கம் வந்து அவங்க கையிருப்பில் வந்து இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் பட்டியல் வந்து சொல்லியிருக்காங்க. இன்றைய அளவு கூட இந்திய தங்க மார்க்கெட்டோட நிலை வந்து ஒன்றும் சொல்றாப்புல இல்லை. தங்கத்தோட விலை வந்து ரொம்ப கடுமையாக இருக்குது. இருந்தாலும் வாங்குறவங்க, தங்கத்தை வாங்குறவங்க வாங்கிக்கிட்டே தான் இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. மேலும் இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Video Thagaval சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சூப்பரான தகவலோட சந்திப்போம்.